Welcome to Tamil Pattalam. நம்ம குரூப் டூ ஏ மெயின்ஸ்ல மேத்ஸ் டாபிக்ல குறியீடுகளும் மறு குறியீடுகளும் இதுல வந்து டே டூவோட சம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம்ம ரீசன் இது வந்து அஞ்சுன்னு சொல்றாங்க, பிலீவ்டு வந்து செவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பன்னா கவர்மெண்ட் இது வந்து என்ன எழுத்து, என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து கவுண்ட் பண்ணுங்க, எத்தனை லெட்டர் இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு ஆறு இருக்குது. இப்போ ஆறு இருந்தா plus one minus one minus ஒன்னா ஃபைவ்னு போட்டிருக்காங்க. இப்ப பிலீவ்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு, அப்ப எட்டு மைனஸ் ஒன் ஏழு. கவர்மெண்ட்ல எட்டு பத்து இருக்கு, அப்ப பத்து மைனஸ் ஒன்னு ஒன்பது. இப்ப இதுக்கு ஆன்சர் வந்து ஒன்பது. எத்தனை எழுத்து இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட் பண்ணிட்டு எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பிளஸ் ஒன்னா மைனஸ் ஒன்னான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த இதுவும் அதே மாதிரி செக் செக் பண்ணி பாருங்க. கரெக்டா இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிருங்க. அடுத்தது வந்து ஜே வேல்யூ கொடுத்துட்டாங்க. அடுத்த கணக்குக்கு ஜே வந்து ஒன்னுன்னு கொடுத்துருக்காங்க, கே வந்து ரெண்டு, எல் வந்து அஞ்சு, எம் வந்து ஏழு, என் வந்து பதினொன்னு, பி வந்து பதினேழு, ஓ பதிமூணுன்னு கொடுத்துட்டு இந்த இதை சமன்படுத்தணும். இந்த இடத்துல கேப் விட்டுருக்காங்க, அந்த இடத்துல என்ன எழுத்து வந்தா ஈக்குவலா நமக்கு தேர்ட்டி ஒன் வரும் அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வேல்யூனா போடுங்க. எண்ணுக்கு வந்து பதினொன்னு பெருக்கல் தெரியாத இடத்துல நான் ஒய்ன்னு வச்சுக்கிறேன், பிளஸ் எம்மோட வேல்யூ வந்து ஏழு பிராக்கெட் போட்டாங்க, டிவைடட் கே வந்து ரெண்டு ஈக்குவல் டு முப்பத்தி ஒன்னு. ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் பெருக்கணும். அப்ப பதினொன்னு ஒய் பிளஸ் ஏழு பை ரெண்டு வந்து இங்கிட்டு போகும்போது பெருக்கலாம் மாறிடும். அப்ப இங்கிட்டு கொண்டு போனீங்கன்னா அறுபத்தி ரெண்டு பதினொன்னு ஒய் ஈக்குவல் டு அறுபத்தி ரெண்டு மைனஸ் ஏழு, அப்ப ஐம்பத்தி அஞ்சு. அப்ப ஒய் ஈக்குவல் டு ஐம்பத்தி அஞ்சு பை பதினொன்னு அஞ்சு. இப்ப அஞ்சு வேல்யூ வருது. ஆனா அஞ்சு எதுக்கு வரும்னு செக் பண்ணி பாருங்க, எல்லுக்கு தான் வருது. இப்ப ஆன்சர் என்னது? எல். இந்த இடத்துல என்ன வரணும்? எல். அடுத்தது டிஆர், அதுக்கு வந்து இந்த எழுத்து கொடுத்துருக்காங்க, நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்ப ட்ராக்குக்கு என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க எழுதுங்க டிஆருக்கு எப்படி வருதுன்னு. இது வந்து இருபத்தி ஒண்ணு, டிக்கு வந்து நாலு வரும், இதுக்கு இக்கு வந்து அஞ்சுன்னு வரும், ஏக்கு வந்து ஒண்ணு, ஆருக்கு வந்து பதினெட்டு. இப்ப இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு, இங்க வந்து எட்டு. ஃபர்ஸ்ட் ரெண்டா பிளஸ் பண்ணிருக்காங்க, அடுத்து மூணை பிளஸ் பண்ணிருக்காங்க, அடுத்து ரெண்டை பிளஸ் பண்ணிருக்காங்க, அடுத்து மூணை பிளஸ் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி நம்மளும் இது பண்ணணும். இந்த இதுக்கு ட்ராக்குக்கு டிஆர்ஏ டியோட வேல்யூ இருபது, பதினெட்டு, இது ஒன்னு, ஏக்கு வந்து மூணு, கே வந்து பதினொன்னு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண பிளஸ் டூ, அப்ப இருபத்தி ரெண்டு. அடுத்தது பிளஸ் த்ரீ இருபத்தி ஒன்னு, அடுத்து பிளஸ் டூ மூணு, அடுத்து பிளஸ் த்ரீ ஆறு, அடுத்து பிளஸ் டூ அப்படின்னா பதிமூணு. இப்ப வேல்யூ நம்பர் பாருங்க, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்னு, மூணு, ஆறு, பதிமூணு, மூணு, ஆறு, பதிமூணு. இதுதான் ஆன்சர். அடுத்த சம்மு பிஆர்ஓஏடி. இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்னு ஒன்பது எட்டு ஒன்னு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப கிளாக்கு சிஓ கேக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? இப்ப பிக்கு வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஒன்னுன்னு கொடுத்துருக்காங்க. ஆருக்கு வந்து ஒன்பது, ஏக்கு வந்து எட்டு, ஏக்கு வந்து சாரி ஏக்கு வந்து ஒன்னு, ஓக்கு வந்து எட்டு, டிக்கு வந்து ரெண்டு. இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ணி பாருங்க. பி வந்து ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க, ஏயும் ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஏயும் பியோட வேல்யூ என்னவா இருக்குது, ஒண்ணுன்னு இருக்குது. அடுத்து டிக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. டிக்கு ரெண்டு, அப்ப என்னவா இருக்கும், சிக்கும் டிக்கும் ரெண்டா இருக்கும். அடுத்து இக்கும் எஃப்க்கும் மூணா இருக்கும். அடுத்து ஜி ஹெச்சுக்கு ஜிக்கும் ஹச்சுக்கும் நாலு. இதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதே இப்ப இதே மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஏ வந்து ஒன்னு, பி வந்து ரெண்டு. அப்ப ரெண்டால டிவைட் பண்ணி ஒண்ணுன்னு போட்டுருங்க. சி வந்து மூணு, டி வந்து நாலாவது லெட்டர். அப்ப அதை ரெண்டால டிவைட் பண்ணா ரெண்டுன்னு வந்துரும். இந்த மாதிரி போட்டுருக்காங்க. இப்ப சி வந்து மூணு, அப்ப அடுத்த லெட்டர் என்ன, டி. டி வந்து நாலு, அதை டிவைட் பண்ணீங்கன்னா ரெண்டுன்னு வருமா, நாலு பை ரெண்டு. அப்ப சிக்கு ரெண்டு. எல் வந்து பன்னெண்டு, டிவைட் பண்ணீங்கன்னா ஆறு ரெண்டால. அடுத்து ஓ வந்து பதினஞ்சு, அப்ப பதினாறு, ரெண்டுக்குமே ஒரே வேல்யூ தான் வரும். அதை ரெண்டால டிவைட் பண்ணீங்கன்னா எட்டு. சிக்கு வந்து ரெண்டுன்னு வந்துடும். கே வந்து பதினொன்னு, இப்ப பன்னெண்டுன்னு எடுத்துக்கோங்க. பதினொன்னு பன்னெண்டு ரெண்டால ஆறு, அப்ப இருபத்தி ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு ஆறு, இதுதான் ஆன்சர். இந்த சம்ல ஏபி ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க, சிடி ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க அந்த ரெட்டப்படை நம்பர் வருதுல, அதை ரெண்டால டிவைட் பண்ணி அந்த வேல்யூ போட்டுருங்க.
அடுத்தது மூணு வந்து மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டார்னா எப்படி? மூணு வந்து மைனஸ் ரெண்டு. இந்த இடத்துல வந்து ரெண்டு இது வவ்வல்ஸ் எழுத்து இருக்குது, ரெண்டு எழுத்து வந்து கான்சனன்ட் இருக்கு. இப்ப எதை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. அடுத்தது நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸ்டாருக்கு ஏ வந்து வவ்வல்ஸ் எழுத்து, வவ்வல் எழுத்து, மீதி மூணு கான்சனன்ட். இப்ப வவ்வல் எழுத்தை கனெக்ட் பண்ணாங்கன்னா மைனஸ் ஒண்ணுன்னு வரணும். கான்சனன்ட் இது பண்ணீங்கன்னா மூணு லெட்டர், அதனால மைனஸ் மூணுன்னு வரணும். இப்ப ஆன்சர் செக் பண்ணி பாருங்க, மைனஸ் மூணு இருக்கு. அப்ப கான்சனண்டா தான் கன்சிடர் பண்ணிருக்காங்க. Pen is quoted one two three, pencil வந்து கோட்டட், கேபிள் கோட்டட், இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்பனா இந்த நம்பருக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டாங்க. நீங்க கரெக்டா பென்னா என்னென்ன வரும்னு எழுதிக்கோங்க. ஒன் டூ த்ரீ, பென்சிலுக்கு one two three four five six, cable சிக்கு வந்து நாலு எட்டு ஒன்பது ஆறு ரெண்டு. இப்ப என்ன கேட்டிருக்காங்க? ஆறு. ஃபர்ஸ்ட் ஒருத்தனை ஆறு இருக்கா? ஆறு வந்து என்னது? எல். அடுத்தது ரெண்டு, ரெண்டு வந்து இ, எட்டு, எட்டு வந்து ஏ, அடுத்து மூணு என், ஒண்ணுனா பி, ரெண்டுனா இ, மூணுனா என், நாலு சி, அஞ்சு ஐ, அடுத்து ஆறு வந்து எல். இதுதான் ஆன்சர். இது எங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் ஆன்சர். அடுத்தது சண்டே பதினெட்டு, மான்சூன் வந்து இருபத்தி ஒண்ணு, இயர் பன்னெண்டு. அப்ப தேர்ஸ்டே வந்து என்னன்னு கேட்டாங்க. இப்ப நீங்க இவ்வளவு பெருசா கூட இயரை மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. இயர் வந்து பன்னெண்டு, இதுல எத்தனை எழுத்து? ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அப்ப நாலு எழுத்துக்கு பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நான் மூணா பன்னெண்டு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப இதுல பாருங்க ஆறு எழுத்து இருக்கு. அப்ப ஆறு மூணா பதினெட்டு, இதுல வந்து ஏழு, ஏழு ஒண்ணு. அதே மாதிரி தேர்ஸ்டேல எட்டு, அப்ப மூணா இருபத்தி நாலு. ஆன்சர் வந்து இருபத்தி நாலு. லேக் வந்து இந்த நம்பர் சொல்றாங்க. அப்ப பேக்குக்கு என்ன?
இதுக்கு வந்து ஓ த்ரீ நைன் கொடுத்துருக்காங்க. இப்ப எல் வந்து என்ன இருக்கு வரும் அப்படின்னா பன்னெண்டு, ஏ வந்து ஒன்னு, சி வந்து மூணு, கே வந்து பதினொன்னு. இப்ப இதை வந்து கூட்டுனா முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு வராது. அதனால பெருக்கி பாருங்க. இதை பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? மூணு பன்னெண்டு முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணையும் பன்னெண்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு வந்துருச்சு. அதே மாதிரி பேக்குக்கு கண்டுபிடிங்க. பினா ரெண்டு, ஏனா ஒண்ணு, சினா மூணு, கேனா பதினொன்னு. அப்ப அறுபத்தி ஆறு. ஆன்சர் அறுபத்தி ஆறு. அடுத்தது த்ரீ டூ நைன்னா God is love, nine two செவன்னா love is beautiful. அப்படின்னா காடுக்குரிய எழுத்து என்ன? இப்ப த்ரீ டூ நைன் இதுல வந்து காட் is love. அடுத்து நைன் டூ செவன்ல வந்து லவ் is beautiful. இப்ப இது ரெண்டுல எது காமனா இருக்குன்னு பாருங்க. இஸ் காமனா இருக்கு, லவ்வும் காமனா இருக்கு. இது ரெண்டுல எந்த ரெண்டு நம்பர் டூ நைனும் டூ நைனும் காமனா இருக்கு. அப்ப அது என்னவா இருக்கும்? ஒன்னு இஸ்ஸா இருக்கும், ஒன்னு லவ்வா இருக்கும். அப்ப மேல இருக்கிற காட் மட்டும் தான் தனியா இருக்கு. அப்ப காமனா இல்லாத நம்பர் எது? மூணு. அப்ப இதுதான் எதுக்குரியது? காடுக்குரியது. இப்ப ஆன்சர் வந்து மூணு. Air is called green, green is called வந்து blue, blue is called sky, sky is called yellow, yellow is called water, water is called pink. What is the colour of clear sky? ஸ்கையோட clear sky, அதாவது ஸ்கையோட கலர் என்னது? ப்ளூ. ஆனா ப்ளூ வந்து என்னன்னு சொல்லணும்? ஸ்கைன்னு தான் சொல்லணும். அப்ப ஆன்சர் வந்து என்னது? Sky. The first and the second letters in the word communications were interchanged. Also, the third and the fourth letters, the fifth and the sixth letters, and and so on. So on, which letter would be the tenth letter counting from your right? அதாவது கம்யூனிகேஷன்ஸ் இருக்கா, இதுல வந்து ஃபர்ஸ்ட் டூ லெட்டர் வந்து இன்டர்சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரி தேர்டும் ஃபோர்த்தும் இன்டர்சேஞ்ச், இப்படியே ரெண்டு ரெண்டு லெட்டரா இன்டர்சேஞ்ச் ஆயிருது. ஆன பிறகு டென்த் லெட்டர், அதாவது ரைட் சைட்ல இருந்து டென்த் லெட்டர் என்னன்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் கம்யூனிகேஷன்ஸை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் இதை ரெண்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து வரும். அடுத்து இது என்ன என் யூ வரும். அடுத்து இதுல என்ன சிஐ வரும். அடுத்து இதுல என்ன டி ஏ, அடுத்து இது என்ன ஓ ஐ, அடுத்து எஸ் என். இப்ப இது வந்து ரைட் சைடு, இது வந்து லெஃப்ட் சைடு. இப்ப ரைட் சைடுல இருந்து டென்த் லெட்டர் கேட்டிருக்காங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. அப்ப பத்தாவது லெட்டர் வந்து என்னது? என். இதுதான் டென்த் லெட்டர். அப்ப ஆன்சர் வந்து N. Gold is written, wind is can be written. எப்படி எழுதணும் அப்படின்னா கோல்டுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? I Q N F எப்படி எழுதிருக்காங்கன்னு பாருங்க. ஜி வந்து செவன், ஓ வந்து பதினஞ்சு, எல் வந்து பன்னெண்டு, டி வந்து நாலு, ஐனா ஒன்பது. அப்ப எதை பிளஸ் டூ, கியூனா பதினேழு, என்னன்னா பதினாலு, இது ஆறு. எல்லாத்துலயும் பிளஸ் டூ ஆட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நம்ம விண்டுக்கு எழுதணும். டபிள்யூனா இருபத்தி மூணு, அப்ப இருபத்தி அஞ்சுனா ஒய், ஐனா ஒன்பது, அப்ப ரெண்டை கூட்டினா பதினொன்னு கே, என்னன்னா பதினாலு, பதினாறுனா பி, டினா நாலு, அப்புறம் F, Y K P F. இதுதான் ஆன்சர். அடுத்து ஏ ஈக்குவல் டு ஒன்னு, கேட் வந்து சிக்ஸ்டி, அப்ப மேன்னா என்ன வரும்? ஏ வந்து ஒன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப சிஏடி கேட்டுக்கு எப்படி சிக்ஸ்டி வந்திருக்குதுன்னு பாருங்க. இது ஒன்னு வந்து மூணு, டி வந்து இருபது. அப்ப இதை என்ன செஞ்சிருக்காங்க? பெருக்கிருக்காங்க. அதே மாதிரி மேனுக்கும் கண்டுபிடிங்க. எம்னா பதிமூணு, ஒன்னு, என்னன்னா பதினாலு. அப்ப பதிமூணு இன்ட்டு பதினாலு நூத்தி எண்பத்தி ரெண்டு. ஆன்சர் நூத்தி எண்பத்தி ரெண்டு. ஈக்குவல் டு அஞ்சு, பென்னு வந்து தேர்ட்டி ஃபைவ். அப்ப பேஜ் என்ன? பென் வந்து எப்படி தேர்ட்டி ஃபைவ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க. பி வந்து பதினாறு, இ வந்து ப அஞ்சு, என் வந்து பதினாலு. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. முப்பது பிளஸ் அஞ்சு முப்பத்தி அஞ்சு. அப்ப எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்காங்க? கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி பேஜுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். பி வந்து பதினாறு, ஏ வந்து ஒன்னு, இது ஏழு அஞ்சு பன்னெண்டு பதிமூணு இருபத்தி ஒன்பது. ஆன்சர் வந்து இருபத்தி ஒன்பது. அடுத்து C is quarter three, dash வந்து முப்பத்தி ரெண்டு. அப்ப டான்ஸுக்கு என்ன வரும் அப்படிங்கிறாங்க. டேஷ் வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது நாலு ஒன்னு, எஸ் வந்து பத்தொன்பது, ஹச் வந்து எட்டு. என்ன பண்ணிருக்காங்க? அஞ்சு ஒன்பது பதிமூணு முப்பத்தி ரெண்டு. அப்ப எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்காங்க? கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம டான்ஸுக்கு கண்டுபிடிக்கணும்.
பிக்கு வந்து நாலு, ஏக்கு வந்து ஒன்னு, என் வந்து பதினாலு, சி வந்து மூணு, இ வந்து அஞ்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஏழு. ஆன்சர் வந்து இருபத்தி ஏழு. அடுத்தது டி வந்து நாலு, டெஸ்க் வந்து முப்பத்தி ஒன்பது. அப்ப டிரானா என்ன? அப்ப எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. இதே மாடல் நாலு, அஞ்சு, பத்தொன்பது, பதினொன்னு, இருபது, முப்பது, முப்பத்தி ஒன்பது. அப்ப எல்லாத்தையும் கூட்டி தான் போட்டிருக்காங்க. இதே மாதிரி டிராக்கு வந்து கண்டுபிடிங்க. இது நாலு, பதினெட்டு, ஒன்னு, இருபத்தி மூணு. எல்லாத்தையும் கூட்டுங்க. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, அப்ப நாற்பத்தி ஆறு. ஆன்சர் வந்து நாற்பத்தி ஆறு. இப்ப த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் வந்து ரோப்பு. அப்ப இந்த நம்பர் ஆப்பிள். அப்ப இந்த நம்பருக்கு என்ன வரும்? ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் தனியா எந்த இதுக்கு எது வரும்னு பாத்துக்கோங்க. த்ரீக்கு வந்து ஆறு, ஃபோருக்கு வந்து ஓ, இது பி, இது வந்து இ, இது வந்து one five five two six, இது வந்து ஏ பி பி, இது வந்து எல், இது இ. ஃபர்ஸ்ட் ஒருத்தனே ஃபைவ் இருக்கு. ஃபைவ் வந்து எந்த இதுக்கு வருது? பி வருது. அடுத்து நாலு, நாலு வந்து ஜீரோ, சாரி ஓ, ஆறு, ஆறு வந்து இ, ஒன்னு வந்து ஏ, அடுத்தது மூணு, மூணு வந்து ஆறு. இந்த ஆன்சர் எங்க இருக்கு? இந்த இருக்கிறது ஆன்சர். இப்ப ஐ வந்து ஒன்பது, அப்ப ஸ்லிப் வந்து ஐம்பத்தாறு. அப்ப பெயில்னா என்ன வரும்? இது எப்படி போட்டிருக்காங்க? எஸ்னா பத்தொன்பது, எல்னா பன்னெண்டு, ஐனா ஒன்பது, பினா பதினாறு. என்ன பண்ணிருக்காங்க? கூட்டியிருக்காங்களான்னு பாருங்க. இருபத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, ஏழு, ஐம்பத்தாறு எல்லாம் கூட்டியிருக்காங்க. இதே மாதிரி ஃபெயிலு எஃப்னா ஆறு, ஏனா ஒண்ணு, எல்னா பன்னெண்டு, இதுவும் பன்னெண்டு, இருபத்தி நாலு, முப்பது, முப்பத்தி ஒண்ணு. ஆன்சர் வந்து முப்பத்தி ஒண்ணு. ரெடியூஸ் வந்து ஐம்பத்தாறு, ரீசைக்கிள் எழுபத்தி ஒண்ணு, ரீயூஸ்னா என்னதுன்னு கேட்காங்க. இதை ஃபர்ஸ்ட் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க, கூட்டியிருக்காங்களா என்னன்னு பார்த்துக்கோங்க. பதினெட்டு, அஞ்சு, நாலு, இருபத்தி ஒண்ணு, சீனா மூணு, ஈனா அஞ்சு, இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தி அஞ்சு எல்லாத்தையும் கூட்டியிருக்காங்க. அதனால ரீயூஸா அப்படியே கண்டுபிடிச்சு கூட்டிடலாம். ஆறு, பதினெட்டு, அஞ்சு, இருபத்தி ஒண்ணு, எஸ்னா பத்தொன்பது, ஈனா அஞ்சு, இது எல்லாத்தையும் கூட்டுங்க. அறுபத்தி எட்டு வருது ஆன்சரு. ஆன்சர் வந்து அறுபத்தி எட்டு.
இப்ப டூ ஃபைவ் த்ரீ வந்து புக்ஸ் are ஓல்டுன்னு இருக்கு. Two five three books are old அப்படின்னு இருக்கு. Five four six five four six வந்து மேன் is ஓல்டுன்னு இருக்கு. அடுத்து த்ரீ செவன் எயிட் வந்து பை குட் குட் புக்ஸ் அப்படின்னு இருக்கு. இப்ப ஆரோட கோடு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. இதுல எது சேமா இருக்குது அப்படின்னு பாருங்க. ஓல்டு தான் சேமா இருக்குது. அப்ப இது ரெண்டுல எது சேமா இருக்குது? அஞ்சு. அப்ப ஓல்டுக்கு என்ன நம்பர் வரும்? அஞ்சு வரும். அடுத்தது ஃபர்ஸ்டையும் லாஸ்டையும் செக் பண்ணுங்க. இங்கே ஃபர்ஸ்டே லாஸ்டையும் செக் பண்ணுங்க. எது சேமா இருக்குது? புக்ஸ் தான் சேமா இருக்கு. இங்க புக்ஸ், இங்கேயும் புக்ஸ். அப்ப ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல எந்த நம்பர் சேமா இருக்கு? த்ரீ. த்ரீ தான் சேமா இருக்கு. அப்ப த்ரீ தான் என்னது புக்ஸுக்கு வரும். த்ரீ. இப்ப மேல இதையும் இதையும் கண்டுபிடிச்சிருக்காது, கண்டுபிடிச்சாச்சு. இப்ப ஆறு தான் கண்டுபிடிக்கணும். பேலன்ஸ் என்ன இருக்கு? ரெண்டு. அப்ப ஆறுக்கு வந்து என்ன வேல்யூ? ரெண்டு. கணக்கு வந்து செஞ்சு பாருங்க. நாளைக்கு வந்து டே த்ரீயோட சம்ஸ் பார்க்கலாம். Thank.